மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மூன்று செய்திகள் குறித்து பார்க்கலாம். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கப்பம், கற்பழிப்பு, கொலை, கொள்ளை அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றங்களை செய்து வந்த இராணுவ மேஜர் இல்ல போலி இராணுவ மேஜர் ஒருத்தரை போலீசார் மடக்கி பிடித்த சம்பவம் பதிவாகி இருந்தது. இவர் யாரு, இவர் இழைத்த குற்றங்கள் என்ன அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் இப்ப அது வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. குறித்த போலி மேஜர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இராணுவ ஆடையை அணிஞ்சு வந்து மக்களை மிரட்டுறது, ஆயுத முனையில கொள்ளையடிக்கிறது, ஆயுதத்தை காட்டி போலி ஆவணங்களை பயன்படுத்தி சொத்துக்களை அபகரிக்கிறது, பணம் பெற்றுட்டு ஆக்களை போடுறது, தாக்குறது, சிறு பெண் பிள்ளைகளை கற்பழிக்கிறது, இது குறித்த முறைப்பாடுகள் வந்து மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைச்சதுக்கு என்னங்க, ஆசாமிய தேடி கையும் களவுமாக மடக்கி பிடித்து கைது செய்த சம்பவம் நேற்றைய தினம் பதிவாகி இருந்தது. தற்போது இவரை வந்து நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தி விளக்கமறியலுக்குள்ள அனுப்பி வச்சிடாதங்க, கூட வச்சு இன்னும் பல்வேறு விஷயங்கள் விசாரிக்கணும் அப்படி கேட்டதுக்கு என்னங்க, நீதிமன்றம் அவரை தடுத்து விசாரிப்பதற்கான அனுமதியை கொடுத்திருக்குது. கிட்டத்தட்ட பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி பதினாறு கேஸ் இவர பேர்ல வந்து பதிவாகி இருக்குது. பெண்களை, சிறு பிள்ளைகளை கற்பழிச்சார் அப்படின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் தான் பதிவாக இருக்குது. மிரட்டி அதட்டி தான் இந்த குற்றங்கள் எல்லாம் செய்து வந்திருக்கிறாரு. இவர் ஒரு நபரை வந்து கட்டி போட்டு அடி அடின்னு அடிக்கிற காணொலி ஒன்றும் இப்போது போலீசார் கையில சிக்கிருக்கு. பணம் கேட்கறது, கோடி சந்தன் என்பதை ஒத்துக்க, சரி ஒத்துட்டாயா அந்த பணத்தை இப்பத்தாவே அப்படின்னு சொல்லித்தான் இவர் அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. கூடவே அதுக்கு பயன்படுத்தி வந்த அந்த இராணுவ ஆடை அதையும் இப்போது போலீசார் கைப்பற்றியிருக்கிறாங்க. ஒரு தனி ஆளா இராணுவ ஆடையில வந்து இவ்வளவு விஷயங்களை செய்யறதுக்கு எப்படி சாத்தியப்பட அமைஞ்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களுடைய அசமந்த போக்கு தான். ஒரு பாதுகாப்பு துறையிலிருந்து ஒருத்தர் வந்து இப்படி இப்படி விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல என்ன பண்ணிருக்கணும், இதுக்கு பொறுப்பானவங்க போலீஸ் தரப்புல உள்ளவங்க, எப்படி இராணுவம் உள்ள வந்துச்சு, ஒரு இராணுவ வீரர் தனியே வர முடியுமா, இது எப்படி சாத்தியமானது, முதல்ல உங்களை விசாரிக்கிறதுக்கு யாராவது வராங்க பாதுகாப்பு தரப்பினர் என்று சொல்லி வராங்களா இருந்தா முதல்ல நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சட்டத்தின் அடிப்படையில அவர் யாரு, எந்த பிரிவை சேர்ந்தவர், எங்க அவர் பணியாற்றாரு, எதுக்காக வந்தார் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை உறுதிப்படுத்தணும். ஆக குறைஞ்சது நீங்க ஐடென்டியை காட்டுங்க அப்படின்னு சொன்னாலே தலைதறிக்க ஓடி இருப்பான். ஆனா என்ன, இந்த பலவீனங்களை சரியாக பயன்படுத்தி ஒரு இராணுவ வீரராக வந்து இத்தனை விஷயங்களையும் செஞ்சுட்டு போகிறார். கப்பத்துக்கு கப்பம், கற்பழிப்புக்கு கற்பழிப்பு, ஆயுதத்தை காட்டி சொத்துக்கு சொத்து, ஆள் அடிக்கிறது, ஆளை மிரட்டுறது, இத்தனை விஷயங்களையும் செய்திருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு பின்னால் இருக்கிற முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடைய அசமந்த போக்குத்தான். யாருக்கும் தைரியம் இல்லை. எந்த அதிகாரிக்கும் உங்களை மிரட்டவோ அடிக்கவோ கப்பங்கக்கவோ பணம் பெறவோ துன்புறுத்தவோ ரைட்ஸ் கிடையாது. தண்டனை வழங்குறது நீதிமன்றம் மட்டும்தான். அதுக்கான சட்ட ஒழுங்குகளை செய்யறவங்க தான் அதிகாரிகள் என்பதை நாங்க புரிஞ்சுக்கணும். நாங்களே பயந்துறது, ராணுவ ஆடையில வந்துட்டானா, மேஜர் சொல்றானா, ஓவைசின்னு சொல்றானா, நாங்க பதறி போய் அவன் கேட்கறதையும் கொடுத்து கேட்கறதுக்கு மேலேயும் கொடுத்து இனி கேட்காமல் இருக்கவும் ஏதாவது கொடுத்து அனுப்பலுமா அப்படின்னு யோசிக்கிற இடத்துல தான் இதை சாதகமா பயன்படுத்தி கொண்டு இது போன்ற போலியான மேஜர், போலியான ஓவைசி, போலியான போலீசார், போலியான சிஐடியினர் அப்படின்னு சொல்லி உள்ள புகுந்து அவங்களுக்கு தேவையானதை பண்ணிட்டு போயிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் எதற்காக இப்படி ஒரு நாடகத்தை இவர் ஆடினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்களில் நிஜமான போலீஸ் அதிகாரிகள், நிஜமான இராணுவ வீரர்கள் எல்லாம் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செஞ்சு முடிச்சாங்களா? அப்படியா இருந்தா நமக்கு தான் அந்த பாக்கியம் இல்லையே, போலியான ஒரு கேரக்டர்லையாவது போயிட்டு சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த இவர் நினைச்சிருப்பார் போல. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துலயாவது மக்கள் விழித்து புகார் அளித்து ஆசாமியை பிடிச்சு உள்ள வச்சது என்பது ஆரோக்கியமான விடயம். இவருக்கு பின்னால் என்னென்ன நெட்வொர்க் இருக்குது, யாருடைய துணையோடு இந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சது, அவங்களுக்கு இதுல ஏதாவது பங்கு இருக்குது அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் தெரிய வரும். பொறுத்து இருந்து பார்க்கலாம் இது குறித்த விசாரணைகள்ல என்னென்ன விஷயங்கள் வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லி. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெட் நோட்டீஸ் அடிக்கப்பட்ட கொண்ட ரஞ்சித் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறு கொலை குற்றங்களுக்காகவும் பல்வேறு போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டுக்காக வேண்டி இலங்கை போலீசார் தேடி வந்த அந்த ஆசாமியை வந்து துபாய் போலீசார் வந்து இத்தாலிக்கு தப்பி போற சந்தர்ப்பத்துல வந்து துபாய் விமான நிலையத்தில் வச்சு கைது செய்த சம்பவம் பதிவாகி இருக்குது. தனது மனைவி குழந்தைகளோட இத்தாலி நாட்டுக்கு தப்பி போகின்ற இந்த சூழ்நிலையில தான் துபாய் விமான நிலையத்தில் வச்சு போலீசார் கைது செஞ்சு இப்போது வந்து கொண்ட ரஞ்சித்தை விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க. கொண்ட ரஞ்சித்துடைய குழந்தைகளையும் மனைவியையும் வந்து விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு எதிராக ரெட் நோட்டீஸ் அடிக்கப்படலை என்பதனால அவங்கள விடுதலை செஞ்சு இப்போது இவரை விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க. கொண்ட ரஞ்சித் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த வருஷம் வந்து ஜூலை மாதம் மூன்றாம் திகதி அளவுல வந்து மங்கள சமரவீர அவருடைய பிரத்யேக செயலாளராக இருந்த சமீர என்பவரை வந்து தாக்கட் பண்ணி படுகொலை செய்வதற்காக மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்துல வந்து கந்தான போலீஸ் நிலையத்துக்கு முன்பா பட்ட பகல்ல அனைவருக்கு முன்னால ஒரு சினிமா பாணியில் அந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு தோட்டாக்கள் ரவைகள் பிரயோகிக்கப்பட்டிருந்தது. இந்த துப்பாக்கி பிரயோகத்துல வந்து சமீரனுடைய மச்சான் கார்ல பின் ஆசனத்துல இருந்தவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. சமீர பலத்த காயங்களோட மயிரிழையில உயிர் தப்பினாரு. இதுக்கு பின்புலமாக இருந்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொண்ட ரஞ்சித் என்று சொல்லப்படுகின்ற இப்போது கைது செய்யப்பட்டவர் தான் வந்து இவர் தான் கூலி ஆட்களை நியமிச்சு இந்த ஒரு கைங்காரியத்தை செய்து முடித்தது அப்படின்னு ஒரு விஷயம் விசாரணையில தெரிய வந்தது. இவர் துபாய்க்கு ஏன் போனார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாயல கந்தான பிரதேசத்துல வந்து போதைப் பொருள் வியாபாரத்துல முன்முறமாக ஈடுபட்டு வந்தவர் வந்து இரண்டு கிலோ ஹெரோயின் போதைப் பொருளுடனும் ஒரு துப்பாக்கி சகிதம் தோட்டாக்களுடனும் கைது செய்யப்பட்டு நீர்கொழும்பு சிறைச்சாலையில அடைக்கப்பட்டாரு. ஆனா அங்க என்ன பண்ணிருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாரு. தனக்கு தனி அறை வேணும், அதுக்கு எத்தனை கோடி வேண்டாலும் தருவதாக சொல்லி இருந்தாராம். சிறைச்சாலை உயர் அதிகாரிக்கு சோரம் போய் அவருக்கு தேவையான தனி அறையை கொடுத்துட்டாரு. கூடவே ஸ்மார்ட் போனை வச்சுக்கொண்டுதான் அங்கிருந்தே பல்வேறு குற்றச்செயல்களை செய்ததாக சொல்லப்படுது. இந்த ஒரு விஷயம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு பிற்பாடு உரிய அதிகாரி வந்து கைது செய்யப்பட்டு அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தற்பொழுது வந்து பதவி விலகி வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற ஒரு சூழ்நிலை உருவானது. எனவே அங்கிருந்து பிணையில வந்த கொண்ட ரஞ்சித் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாட்டுல இனி வாழக்கூடாது, பிடிச்சு உள்ள போட்டுருவாங்க அப்படின்றதுக்காக வந்து துபாய்க்கு போயிருக்கிறாரு. பல்வேறு குற்றங்களை இலங்கையில செய்ய ஆரம்பிச்சாரு. எனவே இவரை கைது செய்வதற்கான ரெட் நோட்டீஸ் அளிக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல தான் வந்து துபாய் விமான நிலையத்தில் வச்சு துபாய் போலீசாரால் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. கைது செய்யப்பட்ட பொழுது வந்து இவர மேனையில மட்டும் வந்து கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய் பெறுமதியான தங்கம் இருந்ததாக சொல்லப்படுது. புருனே சுல்தான் கூட இவ்வளவு தூரம் தங்கங்கள் அணிஞ்சிருக்க மாட்டார். அவ்வளவு தூரம் தங்கத்தால அப்படியே மூழ்கி இருந்ததை பார்க்க முடிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து துபாய்க்கு வந்து தப்பி போனவர் வந்து பத்து வருஷ விசா ஒன்றை எடுத்து அங்க இருந்திருக்கிறாரு. ஏன்னா இவருக்கு ரெட் நோட்டீஸ் அடிக்கப்பட்டாச்சு, இவங்களை கைது செஞ்சிருவாங்கன்னு அச்ச சூழல் இவருக்கு எப்ப ஏற்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருடைய சகா துபாயிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு தப்பி போற சந்தர்ப்பத்தில் வந்து துபாய் போலீசாரால சூட்டி மல்லி என்று சொல்லப்படுகிறவரை கைது செஞ்சாங்க. இப்போது புரிஞ்சு கொண்டது, தனது வலது கைக்கு ஆப்பு வந்தாச்சா, தனக்கு இனி ஆப்பு விடுகிறது நிஜம் அப்படின்றதுனால இந்த நாட்டில் இதை எங்கேயாவது தப்பிடலாம் அப்படின்னு சொல்லித்தான் இத்தாலிக்கு தப்பி போறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிருந்தாரு. ஆனா அவருக்கு தெரியாது, அவருக்கான பொறி வந்து விமான நிலையத்துல வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். அந்த பொறியில தான் இந்த எலி சிக்கி இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம், இவரை நாட்டுக்கு கொண்டு வருகின்ற பல்வேறு விஷயங்கள் நடைபெறுவதாக சொல்லப்படுது. இந்த தங்கத்தையும் இங்க கொண்டு வந்தா நல்ல விலைக்கு வித்துடலாம். காரணம் என்னன்னா, இன்னைக்கு தங்கத்தோட விலை இலங்கையில உச்சத்தை தொட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம், கொண்ட ரஞ்சித் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டாரா, இன்னும் என்னென்ன குற்றங்கள் இவர் செஞ்சாரு அப்படின்ற விஷயமும் தெரிய வரும். வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டவங்க இப்போ ஒரு தந்திரோபாயத்தை பாவிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்குள்ள போலீசாருக்கு அங்குள்ள நீதிமன்றங்கள்ல வழக்கு தாக்கல் செய்யறது, எங்களை நாட்டுக்கு அனுப்பிடாதங்க, ரொம்ப சிக்கலா இருக்கிறாங்க, எங்களை நீங்க விடுதலை செய்யுங்க, உங்களோட இராணுவத்துல நாங்க சேவையாற்றுதோம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைக்கின்ற ஒரு சூழலும் உருவாகி இருக்குது. அந்த பட்டியலில் வந்து ரஷ்யால கைது செய்யப்பட்ட புரோட்டுபா அமீர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்குள்ள ஒரு நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கலை செய்திருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன நாட்டுக்கு அனுப்பிடாதுங்க, அந்த பிரஜா உரிமையை நான் கேன்சல் பண்றேன், எனக்கு தேவையில்லாத ஒரு பிரஜா உரிமை, எனக்கு இந்த நாட்டுடைய பிரஜா உரிமையை தாங்க, இந்த நாட்டுல வந்து நான் உங்களோட இராணுவத்தோட சேர்ந்து பணியாற்றுகிறேன் அப்படின்ற ஒரு கோரிக்கையை விட்டு இருக்கிறாங்க. அந்த செய்தியை வந்து ரஷ்யா வந்து இலங்கைக்கு அந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. புரோட்டுப அமில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் அளவுல வந்து ரஷ்யால கைது செய்யப்பட்டு சிறையில போடப்பட்டாரு. இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரக்கட்டாட வலது கையாக இருந்து அவருக்காக பல்வேறு குற்றச்செயல்களை செஞ்சவர். ஒரு கட்டத்துல வந்து ஹரக்கட்டாவோட முருகன் நிலை வந்ததுனால ரெண்டு பேரும் பிரியிறாங்க. அதுக்கு பிறகு வந்து தான் வளர்த்தப்பட்ட சிஷ்யன் அப்படின்னு கூட பார்க்காம ஹரக்கட்டா என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, புரோட்டுப அமிலைய தூக்கிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கான திட்டத்தை வகுக்காரு. இந்த ஒரு விஷயம் இவருக்கு கேள்விப்பட்ட உடனே, இவருக்காக இத்தனை கொலையை செஞ்சாச்சு, இத்தனை தியாகங்களை செஞ்சாச்சு, நம்மளை போட போறானா அப்படின்னு நினைச்சு இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி புரோட்டுபாமில துபாய்க்கு போறாரு. துபாய்க்கு போய்த்து பல்வேறு குற்றச்செயல்களை அங்கிருந்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. குருக்கு நிகரான ஒரு தாதாவாக வளர ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு பிறகுதான் இவர் அங்கிருந்து பாதுகாப்பான ஒரு இடமாக ரஷ்யாவுக்கு போறாரு. ரஷ்யால இருந்து கொண்டுதான் பல்வேறு குற்றங்களை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. அங்க அவரை கைது செஞ்சு சிறையில போட்டாங்க. அங்குள்ள ஒரு நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கலை செய்திருக்கிறாரு. இதை ஏன் செய்ய காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னால மற்றொரு பாதாள உலக குழுவை சேர்ந்த பல்வேறு குற்றங்களை செஞ்சவர் துபாய்க்கு தப்பி போய் துபாயில இருந்து பிரான்சுக்கு போயிருக்கிறாரு. அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குடு அஞ்சு. இவர் வந்து அரசியல் புகலிட கோரிக்கையின் அடிப்படையில வந்து இப்ப அங்க வந்து விசா பெற்று ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்வதாக சொல்லப்படுது. இங்க நாட்டுல பிரச்சனை, மனித உரிமை மீறப்படுது, எங்களுக்கு சிக்கலா இருக்கு, எங்களுக்கு போக முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவரால் தான் பாதிக்கப்பட்ட இப்ப லைன்ல நிற்கான் போலீஸ் ஸ்டேஷன்லையும் நீதிமன்ற கோர்ட் கேஸ்லையும். ஆனா அவர் அங்க போய் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த நாட்டுல பிரச்சனை, மனித உரிமை மீறப்படுது, எங்களை திருப்பி அனுப்பிடாதங்க, நாங்க தஞ்சம் போத்து தான் இங்க வந்திருக்கிறோம், எங்களுக்கு தேவையான விசாவை தந்துருங்க அப்படின்னு சொல்லி அவரும் அந்த விசாவை வாங்கி அங்க உட்கார்ந்துட்டாரு. இப்ப பாதாள உலக குழுக்களுக்கு இருக்கின்ற ஒரு சாய்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துபாயிலிருந்து ஒரு ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றுட்டா அங்க ஏதாவது சொல்லி விசாக்களை வாங்கி உட்கார்ந்துடலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வருகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி. என்னதான் இருந்தாலும் இது போன்ற குற்றங்களை ஈடுபடுறவங்களை ரெட் நோட்டீஸ் அடிச்சது போல கைது செய்யப்பட்டதுக்கு பிற்பாடு இவர்களை நாட்டுக்கு கொண்டு வருகின்ற பொறிமுறைகளை அரசு கூடிய சீக்கிரம் செய்து அவர்களுக்கான விசாரணைகளை முன்னெடுக்கட்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கட்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்ததோடு ஆயுதம் இல்லாத போதை இல்லாத ஒரு தேசம் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.